ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு என்ன கதைன்னு பார்ப்போமா? தூங்கு மூஞ்சி வாத்தியார். ஒரு ஊரில் ஒரு வாத்தியார் இருந்தார். அவர் மதியம் சாப்பிட்ட பிறகு சிறிது நேரம் தூங்குவது வழக்கம். மாணவர்களை பாடம் படிக்கச் சொல்லிவிட்டு அவர் வகுப்பறையிலேயே சற்று நேரம் தூங்குவார். மாணவர்களே, ஏன் வகுப்பில் தூங்குகிறீர்கள் என்று கேட்பார்கள். அதற்கு அவர் திறமையாக பேசுவதாக நினைத்து தான் தினமும் கனவு உலகிற்கு சென்று பல பண்டைய காலத்து ஞானிகளை சந்தித்து வருவேன் என கூறுவார். மாணவர்கள் அவர் சொல்வது பொய் என்று தெரிந்து கொண்டு வாத்தியாருக்கு பாடம் கற்றுத்தர ஒரு திட்டம் போட்டார்கள். வாத்தியார் எதிர்பாராத ஒரு நாள் அவர் வகுப்புக்குள் நுழையும் நேரம் அனைத்து மாணவர்களும் தூங்குவது போல நடித்தார்கள். மாணவர்களை பார்த்த வாத்தியார் அனைவரையும் எழுப்பி, ஏன் வகுப்பில் தூங்கீர்கள் என்று கேட்டு திட்டினார். மாணவர்கள் அனைவரும் உங்களைப் போலவே நாங்களும் கனவு உலகில் ஞானிகளை பார்க்க சென்று வருவதாக கூறினார்கள். வாத்தியார் முகத்தில் ஈ ஆடவில்லை. அதன் பிறகு அவர் தனது தவறினை உணர்ந்து மாணவர்களுக்கு பாடம் கற்பித்தார் வாத்தியார். குட்டீஸ், இந்த ஸ்டோரியிலிருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? செய்கின்ற வேலையை சரியாக செய்தல் வேண்டும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.